செய்தி தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் இனி விரிவான செய்தி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இன்றைக்கு வவுனியாவிலே எங்களுடைய கட்சி பணிமனையிலே காலை பத்து மணியிலிருந்து தற்போது ஆறு மணி ஆகிறது இதுவரைக்கும் நடந்திருக்கிறது இந்த கூட்டத்திலே இரண்டு முக்கிய விடயங்கள் ஆராயப்பட்டிருக்கின்றன காலையிலே நாங்கள் கட்சிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டு இப்பொழுது திருவண்ணாமலை மாவட்ட நீதிமன்றத்திலே நிலுவையிலே இருக்கிற வழக்கு சம்பந்தமாக இன்னும் நேரமாக ஆராய்ந்திருக்கிறோம் இதனை மிக விரைவாக முடிப்பதற்குரிய உபாயங்கள் என்ன என்பது பற்றி ஏற்கனவே பல கலந்துரையாடல்கள் மத்திய செயற்குழு மட்டத்திலேயும் அரசியல் குழு மட்டத்திலேயும் சட்டத்தரணிகள் மட்டத்திலேயும் நிகழ்ந்திருக்கின்றனர் அதன் அடிப்படையிலே வழக்காளி கோரிய பிரதான நிவாரணங்களை வழங்குவதென்று மாவட்ட நீதிமன்றத்திலேயே பல தடவைகள் நாங்கள் சொல்லிவிட்டோம் கடந்த தவணை கடந்த தவணைக்கு முதல் தவணை ஒரு இடைக்கால தடை உத்தரவையும் எங்களுடைய எதிர்ப்பில்லாமல் நாங்கள் கொடுக்க அனுமதித்திருக்கிறோம் அந்த அடிப்படையிலே உடைய சேர்மானம் எப்படியாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து இப்பொழுது ஒரு இணக்கப்பாடு எழுதப்பட்டிருக்கிறது அம்பாறை மாவட்டத்திலே எத்தனை தொகுதி கிளைகள் மூன்றா அல்லது நான்கா என்பதை பொறுத்து நூற்றி ஐம்பத்தி ஆறு அல்லது நூற்றி அறுபத்தி ஒரு பேர் பொதுச்சபை உறுப்பினர்கள் என்று விளங்கப்பட்டிருக்கிறது யாப்பின் அடிப்படையிலே ஆகவே அந்த மாதிரியான ஒரு பொதுச்சபையை கூட்டி நாங்கள் சில முன்னெடுப்புகளை செய்வதென்று தீர்மானித்திருக்கிறோம் முழு விவரங்களும் சொல்லப்படாவிட்டாலும் வழக்கிலே வருகிற அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி விவ வழக்கு விசாரணைக்கு முன்னதாக நடக்கப்படுகிற கலந்துரையாடலிலே அநேகமாக எ நக்கப்பாட்டை வழக்காளி தரப்போடும் நாங்கள் இணங்கி தீர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது இரண்டாவதாக மதிய வேளையிலே நாங்கள் வருகிற எதிர் வருகிற ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக கலந்துரையாடிக்கிறோம் இதிலே பிரதான வேட்பாளர்களாக இன்றைக்கு கருதப்படுகிற மூன்று பேர் அதிலே இருவர் இலங்கை தமிழர் கட்சியுடைய பனிமலைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்து எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கார்கள் ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளராக சதித் பிரேமதாசவும் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளரான அனுமகுமாரதிசா நாயக்காவும் பேசியிருக்கார்கள் எங்களோடு பேசிய உடனேயே ஊடகத்திலும் அவர்கள் கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார்கள் கடந்த வாரம் இப்பொழுது சுயேட்சை வேட்பாளராக களம் அறிவித்திருக்கிற தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் எங்களுடைய கட்சித் தலைவர் அண்ணன் மாவை சீனாந்த ராஜாவை யாழ்ப்பாணத்திலேயே சந்தித்து பேசியிருக்கிறார் அதற்கு முன்னதாக என்னோடு பேசினதையும் அவருக்கு தெரிவித்திருக்கிறார் அவர் ஒரு பத்திரத்தையும் கையளித்திருக்கிறார் ஆனால் எங்களுடைய பெரும்பான்மையான கருத்து இதில் இதுவரைக்கும் இவர்கள் எவரும் முன்வைத்த கருத்துக்கள் எங்களுடைய அரசியல் அபிலாஷையை எட்டுகிறதாக இல்லை என்பதுதான் அதை நாங்கள் அவர்களுக்கும் சொல்லியிருந்தோம் நீங்கள் நடந்திருக்கிறீர்கள் நேற்று முன்தினம் திரு நாமல் ராஜபக்சவும் என்னுடைய வீட்டுக்கு வந்து எங்களுடைய கட்சியோடு கலந்து விளையாடுவதற்கு நேரம் வேண்டும் என்று நாங்கள் அதை பற்றி ஆராய்ந்து அவரை இது சந்திக்க வேண்டுமானால் சந்திப்போம் இவரையும் நாங்கள் சந்திப்பதற்கு பின்னிக்கவில்லை எங்களுடைய நிலைப்பாட்டை தமிழ் மக்களுடைய நீண்ட கால அரசியல் நிலைப்பாட்டை நாங்கள் வெளிப்படையாக சொல்லுவோம் இன்றைக்கு இது சம்பந்தமாக இறுதியாக நாங்கள் எடுத்த முடிவும் அப்படியானதாக இருக்கிறது அனைத்து வேட்பாளர்களுக்கும் நாங்கள் பகிரங்கமாக சொல்லுகிறது தமிழ் மக்கள் சார்பான தமிழ் மக்களுடைய பிரதான அரசியல் கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடானது இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பயிடைய ஒரு ஆட்சி முறை ஏற்படுத்தப்படுகிறது சுருக்கமாக சொன்னால் இது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு இதைத்தான் நாங்கள் எங்களிடத்திலே பேச வருகிற அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் நாங்கள் சொல்லுகிறோம் இதற்கு யாராவது இணங்கி வந்தால் அவர்களுக்கு ஆதரவளிக்கலாம் என்கின்ற கருத்தும் கூட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது தீர்மானம் ஒன்றும் நாங்கள் எடுக்கவில்லை கூட்டத்தில் அப்படியான ஒரு கருத்து வந்தது தமிழ் பொது வேட்பாளராக ஒருவரை நிறுத்துவதென்று சில அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகள் என்று சொல்லப்படுகிற சிலரும் அறி அறிவித்திருக்கிற நிலையிலே அதுவும் இன்றைய கூட்டத்திலே அலசி ஆராயப்பட்டது இதற்கு முன்னரும் இரண்டு கூட்டங்களிலே நாங்கள் இதை பற்றி பேசியிருக்கிறோம் கடந்த கூட்டத்திலே திரு அரியநேத்திரனும் சமூகமாக இருந்தார் நாங்கள் கடந்த இரண்டு கூட்டங்களிலேயும் இது சம்பந்தமாக இப்பொழுது தீர்மானம் எடுக்கவில்லை என்று சொல்லியிருந்தோம் இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய மக்களோடும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்களோடும் தொடர்ந்து கலந்துரையாடுவது அவசியம் என்பதை இன்றைக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது நாங்கள் இதற்கு ஆதரவா அல்லது எதிர்ப்பா என்கின்ற ஒரு தீர்மானத்தை எடுக்கவில்லை ஒரு தீர்மானம் எடுக்கவில்லை ஆனால் இலங்கை தமிழ்சு கட்சியினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினராகிய திரு அரியணன் அவர்கள் கட்சியை கலந்தாலோசிக்காமல் தன்னை தமிழ் பொது வேட்பாளராக இந்த இதர கட்சிகளோடும் பொது அமைப்புகளோடும் சேர்ந்து அறிவித்தலை சம்பந்தமாக அவரிடத்திலே விளக்கம் கோருவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது அவருடைய விளக்கத்தை கட்சிக்கு சொல்லுவதற்கு அவருக்கு ஒரு வார கால அவகாசமும் கொடுக்கப்படுகிறது அதுவரைக்கும் கட்சி நிகழ்வுகள் அவற்றுக்கும் அவருக்கு அழைப்பு விடுப்பதில்லை என்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது இதுதான் இன்றைக்கு நாங்கள் எடுத்த தீர்மானம்